அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரில் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிபுத்தூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிரும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கருமே அருமையான பூமி. கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் கூட் அந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. கிணறு சர்வீஸ் பார்த்திங்கன்னா பக்கத்தில் லேண்டில் இருக்குது. நம்ம லேண்டு பார்த்திங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்குது. பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தோப்பு வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயமான குழுக்கு அருமையான இடம். இல்லை வாங்கி போட்டாலும் ஃபியூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போக இல்லை ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கிரியேட் பண்ண நினச்சிங்கன்னா இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இபி லைன் கூட கிராசிங் இல்லை. மண்ணுன்னு பார்க்குறப்போ அருமையான செம்மண் பூமி. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். நல்லா அருமையான பூமி, மிஸ் பண்ண வேண்டாம். பக்கத்தில் பாருங்கள், மண் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ரெட் சாயில் பூமி. இதே டைப்பில் தான் நம்மளும் முளை ஓட்டினா அந்த டைப்பில் இருக்கும். பக்கத்தில் பாருங்கள், மூணு பக்கமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோப்பு இருந்துடும். நம்ம இதை வாங்க தோப்பை வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை மார்க்கெட் விளம்பரம் பண்ணுறனாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி அமைப்போட தான் இந்த பூமி வந்து ஒரே சமசதுரமாக இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து நான் வந்து காமிக்கிறேன்.